அனைவருக்கும் வணக்கம். சிறுமளஞ்சி கோயிலுக்கு போயிட்டு கன்னியாகுமரிக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். பிள்ளைங்களுக்குள்ள முகத்தில் உள்ள சந்தோஷத்தை பாருங்கள். கன்னியாகுமரின்னு சொன்னாலே யாருக்கு தான் சந்தோஷம் வராது? எல்லாருக்குமே சந்தோஷம் தான். அந்த மாதிரி பிள்ளைங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க கன்னியாகுமரிக்கு போகிறோம் அப்படின்ட்டு. ஆனால் ஏதோ 30 ரூபா கொடுத்து நாங்கள் உள்ளே போயிட்டோம். உள்ளே போனோடனே ஏன்டா வந்தோம் அந்த மாதிரி ஆயிட்டு. ஏன்னா அதிகமான வெயில், ஏகப்பட்ட வெயில். இந்த வெயிலை நிச்சயமாக சுற்றி பார்க்க முடியாது. ஆனால் கூட்டங்கள் நிறைய இருந்துச்சு. கார்த்திகை மாதங்கிறதுனால கூட்டங்கள், இந்த சாமிமார்கள்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. கூட்டம் நிறையா இருந்துச்சு. இருந்தாலும் பிள்ளைங்களை வச்சுட்டு இந்த வெயிலுக்குள்ளே சுற்ற முடியாது. இனி பிள்ளைங்கள்ட்ட சொன்னால் சரி, அவங்க ஆசையோடு வந்தாங்களே, நம்ம ஏமாத்துன மாதிரி ஆயிருமே, என்ன செய்யலாம் அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் அதிலே நின்று, சரி இப்போ என்ன செய்ய, பாருங்கள் எவ்வளோ வெயில் அடிக்கி பாருங்கள், இந்த வெயிலில் எப்படி சுற்ற முடியும். சரி அப்போ இனி பிள்ளைங்களை ஏதாவது நம்ம ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு ஏதாவது ஜூஸ் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம், சரி அப்படி சமாதானப்படுத்திடலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஹோட்டலுக்குள்ளே வந்தோம். அங்கே வந்தால் ஃப்ரெஷ் ஜூஸ் கிடையாது. என்ன ஐஸ்கிரீம், அவங்க விரும்பின ஐஸ்கிரீமும் கிடையாது. சரி அப்போ என்ன செய்ய, அதில் இருக்க ஜூஸில் ஏதாவது ஒன்று எடுத்து குடிப்போம்னு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்துக்கிட்டு நாங்கள் ஒரு டீயை குடித்தோம். அப்படியே நாங்கள் குடிச்சிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு.